அந்த வீடியோண்ட அந்த பேர் வந்து விவாத மேடை Thires இருக்கு, ஆனால் அது விவாத மேடை. அதிலிருந்து Thires Mariyathas என்று நீங்கள் மெற்றதுக்கு வந்தீங்கள் என்றால் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை அன்போடு மன்னிப்போடு உங்களிடம் கேட்கின்றேன். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய காசு வந்தால் நான் எல்லாத்தையும் முக்கால்வாசியை நான் ஏழைகளுக்கு தான் கொடுப்பேன். இந்த காசு இது ஒரு ஒரு பார்ட் டைம் சும்மா வச்சுருக்கிறேன். கடகரண்டு நான் போடுறது இந்த நல்ல வீடியோவுமே போட இல்லைன்னு நினைக்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் நான் சும்மா வச்சுருக்கிறேன். இதில் நான் வளர்ந்தால் இந்த காசுகளை முக்கால்வாசியும் அப்படி ஏழைகளுக்கும் சேரிட்டிக்கும் தான் கொடுக்குறது என்று என்ற காண்ட ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இது நான் ஆரம்பித்தேன். நான் அதை மக்கள் ப பயனடையின. நான் ஒழுங்காக வீடியோக்கள் போடாதபடியாக இது மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது தரம் இல்லை என்றாலும் மன்னிச்சு கொள்ளுங்க. நான் சும்மா அப்படி அதுக்கு தான் போட்டது, இனி தரமாக செய்ய பார்க்குறேன். மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி. அனைத்து சப்ஸ்கிரைப்காரருக்கும் மிகுந்த நன்றியும் வாழ்த்தும் பாராட்டும். உறவுகளே வணக்கம். ஏனென்றால் பலர் குறைபாடு. நான் என்னென்றால் இன்னும் ஒரு யூடியூப் அக்கௌண்ட் திறந்த நான். அது வந்து சும்மா என்னெண்டா கொஞ்சம் சமையலுக்கு புறம்பானதுகளை அதில் போட என்று சொல்லி திறந்தேன். நான் கிண பேர் அதுக்கு பதினெட்டு பேர் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. ப்ளீஸ் நீங்கள் வந்து Thires Mariyathasன்றது இருக்கிறது ரெண்டும் தான். ஆனால் மற்றதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வாங்கோ, அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னாடா நான் இதில் சும்மா பொது விஷயங்களை போடுறதுக்காண்டி தான் அதில் போட்டேன். நான் சிலர் சொல்லினோம் அக்கா ஒன்றில் சமையலையும் தோட்டத்தையும் ஒன்றில் போடண்டு. ஆனால் நான் அதில் ரெண்டில் அதுலேயும் ஆக்சிடெண்ட்டாக போட்டால் பதினெட்டு பேர் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. ப்ளீஸ் நீங்கள் மற்றதுக்கு அதாவது வந்து நூற்றி இருபத்தொன்று ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் ப பண்ணி அதில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. அதில் தான் நான் சமையல், தோட்டம் இம்பார்ட்டன்ட் ஆனது அது அதுக்கு மட்டும்தான் அதுக்கு வச்சிருக்கிறேன். அதில் மிக்க நல்ல தகவல்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன். அதிகமாக அதில் நூற்றி இருபத்தி எட்டு பேர் இணைஞ்சிருக்கிறீங்கள். அப்போ நீங்கள் அதுக்கு அதில் வந்தீங்கள் என்றால் உங்களோட தகவல்களை நீங்கள் வேணு வேணுமானதை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கள். அது கவலையாக இருந்தது. நான் என்ன அதை அதுக்கு போட்டு நீங்கள் அதில் வந்தது.